ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எங்கள் அன்பான விண்ணக தந்தையே, எங்களை நேசிக்கிற நல்ல தெய்வமே, நீர் கொடுக்கின்ற கொடைகள் அனைத்தும் உன்னதமானவை, மாட்சிக்குரியவை, மகத்துவம் மிக்க மகத்துவம் மிக்கவை. எனவே அத்தகைய விதத்தில் இதோ எங்களுக்கு மீட்பரை நீர் கொடையாக தந்தீர். அந்த மீட்பரை ஈன்றெடுப்பதற்கு ஈன்றெடுப்பதற்கு எங்களுக்கு கன்னி மரியாளை தந்தீர். அந்த கன்னி மரியாள் பெற்றெடுப்பதற்கு அன்னா ஸ்வைகின் என்ற அற்புதமான புனிதர்களை நீர் உம்முடைய திருவுளப்படி நீர் உருவாக்கினீர். எனவே அவர்கள் இந்த நாளிலும் நினைவு கூறப்படுகின்ற இந்த அற்புதமான சூழலில் இதோ புனித அன்னாவை சந்தன மாதாவாக உம்முடைய பிள்ளைகளாகிய இந்த கிராம மக்கள் தங்களுடைய பாதுகாவலியாக பெற்றிருக்கிறார்கள். எனவே அத்தகைய அந்த மேலான அந்த வல்லமை மிக்க அந்த தாய் கடந்த காலத்தில் இந்த மக்களை நிறைவாக ஆசீர்வதித்திருக்க நன்றியாக இந்த திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, உம்முடைய மேலான கிருபைகளை அன்னை வழியாக நாங்கள் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த நாளில் எங்களுக்கு உணர்த்துகிறேன். எனவே இந்த கொடி இறக்கம், உம்முடைய விண்ணக கொடைகள் அனைத்தும் எங்களுக்கு புனித சந்தன மாதா வழியாக நிறைவாக வருகிற நாட்களில் விளங்கும் என்பதை நாங்கள் உணர்ந்து எங்களை உம்முடைய கரங்களில் அன்னை வழியாக அர்ப்பணிக்கின்றோம். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் வருக, உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் பூமியில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி.